ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இந்த பதிவில் பார்க்க இருப்பது திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி 6ஆம் பத்து 10ஆம் திருமொழி. இதுவும் திருநறையூர் பாசுரம்தான். கொஞ்சம் வித்தியாசமான பதிகம் பாருங்க எப்படி இருக்க ஆரம்பிக்கிறேன். கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை கிடந்த நம்பி எங்கள் நம்பி எரிஞர் அரண் அழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை கிடந்த நம்பி எங்கள் நம்பி எரிஞர் அரண் அழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கொஞ்சம் உங்களுக்கு விசேஷமாக அர்த்தம் சொல்ல வேண்டியிருக்கும், சொல்கிறேன் பாருங்க. கிடந்த நம்பி குடந்தை மேவி அப்படிங்கிறதுக்கு குடந்தை மேவி கிடந்த நம்பி திருக்குடந்தையிலே பொருந்தி பள்ளி கொண்டிருக்கிற சுவாமியும், கேழலாய் உலகை கிடந்த நம்பி வராக ரூபியாக பூமியை அண்டப்பித்தியில் நின்றும் வெளிக்கொணர்ந்த அந்த பெரும் சுவாமியாகவும் வராகமாக இந்த உலகத்தை கிடந்தவன் நமக்கு அர்த்தம் சட்டுன்னு புரிஞ்சிடும். எங்கள் நம்பி எங்களுடைய குறைகளாய் தீர்க்க வல்லவனாயும், எரிஞர் அரண் எதிரிகளின் சத்ருக்களினுடைய கோட்டை அழியும்படியாக, கடியார் இலங்கை கடந்த நம்பி கொடூரமான தன்மையுடைய அரக்கர்கள் வாழும் இலங்கையை நாசம் செய்த சுவாமி. கடியார்னா என்ன? கடியார்னு அரக்கர்களை சொல்கிறது. கடுமையான காரியங்களை செய்கிறவர்கள் அரக்கர்களை சொல்கிறார். கொடுமையான காரியங்களை செய்பவர். உலகை இரடியால் நடந்த நம்பி உலகத்தை இரண்டடியாலே அளந்து கொண்ட சுவாமியுமாய் இருக்கிற சர்வேஸ்வரனுடைய நாமம் திருநாமத்தை சொல்லில் சொல்ல பார்க்க திருநா வேற ஒன்றும் இல்லை, நமோ நாராயணமே அர்த்தம் வருதுங்க. அது பெரிய திருமந்திரமாகும் அப்படின்னு இந்த பாசுரத்துக்கு அர்த்தம் பண்ணிட்டோம். இப்போ படிக்கிற போது நன்னா புரியும் உங்களுக்கு. கடந்த நம்பி கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை நடந்த இடந்த நம்பி எங்கள் நம்பி எரிஞர் அரண் அழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. அதே மாதிரி தான் இருக்கு எல்லா பாசுரம். அப்புறம் விடந்தான் உடைய அரவம் பெருவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. விடந்தான் உடைய அரவம் வெறுவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேடலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. இந்த தடந்தாமரை அரவம் பெருவ செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன். இது வேற ஒன்றும் இல்லை, இந்த காளியத்தை சொல்கிறார். அந்த விடந்தானுடைய அரவங்கிறது காளியன். அந்த காளியன் என்கிற அந்த நாகம் வெறுவ பயப்படும்படியாக செருவில்னா சண்டையில் சண்டை முனநாள் முன் ஒரு காலத்தில் முன் தடந்தாமரை பொய்கை புக்கு அந்த காளியன் இருந்த தாமரைகள் மிகுந்த அந்த காளியன் மடுவிலே குதித்து மிக்க தாடாளன் அவனுடைய காளியனுடைய படத்தில் இவன் வந்து காளிய நர்த்தனம் செய்தான்கிறத இப்படி சொல்கிற இந்த மிக்க தாடாளன் அதுக்கு அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். அப்புறம் இடந்தான் வையம் கேழலாகி முன்ன சொன்னது தான். பராகமாகி இந்த உலகத்தை இடந்தான் ஈரடி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லி இந்த உலகத்தை இரண்டு அடியாலே அளந்த அந்த பெருமானுடைய நாமம் சொல்லில் அது வேற ஒன்றும் இல்லை, நமோ நாராயணமே. பாசுரம் படிக்கிறேன். விடந்தான் உடைய அரவம் பெருவச் செருவில் முனநாள் முன் தடந்தாமரை நீர் பொய்கை புக்கு மிக்க தாடாளன் இடந்தான் வையம் கேழலாகி உலகை ஈரடியால் நடந்தானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே.
பூணாது பூணாது அனலும் தருக்கண் வேகம் மருக வளை மறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்பன் பாணா வண்டு முரலும் பாணா வண்டு முரலும் கூந்தலாய்ச்சி தயிர் வெண்ணெய் நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. பூணாது அனலும் தருக்கண் வேழம் மருக வளை மறுப்பை பேணான் வாங்கி அமுதம் கொண்ட பெருமான் திருமார்பன் பாணா உண்டு முராணா உண்டு முரலும் கூந்தல் ஆய்ச்சி தயிர் வெண்ணெய் நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. இந்த பூணாது அனலும்னா இந்த யானையெல்லாம் சங்கிலியால் கட்டி வச்சிருப்பான். ஆனால் அது மாதிரி கட்டி வைக்கல அவனை. இந்த மாதிரி கட்டி வைக்க, அதாவது சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கிற தருகண், அப்புறம் கூர்மையான கண்களை உடைய வேழம். வேழம்ங்கிறது இங்கே குவலையா பீடம். மருக அது வருந்தும்படியாக வளை மறுப்பை பேணான் வாங்கி, பேணான்னா என்ன, யானைக்கு என்ன கஷ்டம் விட போகிறதோ அப்படின்லாம் யோஜனை பண்ணாமல், கொஞ்சம் பேணான்னா அந்த யானை மேலே இரக்கம் இல்லாமல் வாங்கி, இது ஒரு காரியமாச்சு. அமுதம் கொண்ட பெருமான், கடலை கடைந்து அமுதம் கொண்டான் அந்த அந்த பெருமான் அவன் திருமார்பன், லக்ஷ்மி பிராட்டியை தன்னுடைய வட்சஸ்தலத்தில் வைத்து கொண்டிருப்பவன். அவனுடைய மார்பில் நித்தியவாசம் செய்கிற லக்ஷ்மி, அப்படிப்பட்ட மார்பை உடையவன். பானா பான் ஆ வண்டு முரலும், பான்னா ராகம், பானான்னா ராகத்தோட வண்டுகள் ரீங்கரிக்கும்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பான் ஆ அப்படி அர்த்தம் பண்ணும்போது பான் ஆ வண்டு முரலும், படிக்கிற போது பாடா வண்டு முரலும் கூந்தல் ஆட்சி. வேற ஒன்றும் இல்லை, ஆட்சிமார்கள் தலையில் பூ வச்சுன்னு இருக்கான். அந்த பூலேருந்து தேனை பெறுவதற்காக வண்டுகள் அங்கம் முரல்கின்றன, சிரிங்கரிக்கின்றன. அந்த பானான்னா ஒரு ராகத்தோட வண்டுகள் ரீங்கரிக்கும் கூந்தல் ஆட்சி அப்படின்னு அர்த்தம் முடியும். அவருடைய தயிர் வெண்ணெய், அந்த அவர் சேகரித்து வைத்த தயிரையும் வெண்ணையும் நாணாது உண்டான், வெக்கப்படாமல் சாப்பிட்டான், திருடி சாப்பிட்டான். அதான் நாணாது உண்டான் நாமம் சொல்லில். அப்படிப்பட்ட பெருமானுடைய திருநாமத்தை சொல்ல வேண்டும் என்றால் அது நமோ நாராயணமே.
பூணாதனலும் சிறுகண் பேழம் மருக வளை மறுப்பை பேணான் வாங்கி, மறுப்புனா அதனோட தந்தத்தை வாங்கி கொண்ட பெருமான் கொம்பொசித்து அப்புறம் கொண்ட பெருமான் திருமார்பன். இந்த அமுதம் கொண்ட பெருமானில் நிறைய அர்த்தம் எழுதியிருக்கான். நமக்கு சாதாரணமாக புரிஞ்சுட்டா கூட போதும். நம்ம கடலை கடைந்து அமுதம் எடுத்த அந்த பெருமான் திருமார்பன் பாணா வண்டு முரலும் அர்த்தம் சொல்லிட்டேன். கூந்தலாச்சி தயிர் வெண்ணெய் நாணாது உண்டான் நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த அம்பான் இலங்கை கோன் வல்லாள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த எம் அம்பான் இலங்கைக்கோன் வல்லாள் ஆகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. இந்த கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நல்ல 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 மதில் சூழ்ந்த இந்த கச்சி நகருள் நச்சி அந்த ஊரை ஆசைப்பட்டு போனான். அங்கே போய் பாடகத்துள் அங்கே திருப்பாடகம் என்கிற திவ்ய தேசத்தில் எல்லா உலகும் வந்து வணங்கும்படியாக இருந்த அம்மான் அப்படி திருப்பாடகத்தில் எழுந்தருளியிருக்கிற அந்த பெருமான். இலங்கை கோன் ராவணனுடைய வல்லாள் ஆகம் வலிமை மிக்க ஆகம் அவனுடைய மார்பு வில்லால் முனிந்த அதை வில்லால் முனிந்த வில்லாலா அம்பாலா அது வில்லை கொண்டு வீசப்பட்ட அம்பால் முனிந்த எந்தை அதான் நமக்கு அந்த ராமன். அப்புறம் விபீடனருக்கு நல்லா அதே சமயத்தில் அவனுடைய தம்பியான விபீஷணனுக்கு இவன் நல்ல காரியம் நல்லது செய்தான், அவனுக்கு அனுகிரகம் செய்தான். அப்படிப்பட்ட பெருமானுடைய நாமம் சொல்லி நமோ நாராயணமே. படிக்கலாம் நினைக்கிறேன். கல்லார் மதில் சூழ் கச்சி நகருள் நச்சி பாடகத்துள் எல்லா உலகும் வணங்க இருந்த பெருமான் இலங்கைக்கோன் வல்லாளாகம் வில்லால் முனிந்த எந்தை விபீடனர்க்கு நல்லானுடைய நாமம் சொல்லில் நமோ நாராயணமே. குடையாவரையால் நிறைமுன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அறக்கர்விய பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே. குடையா வரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான் கோவல் நின்றான் தென்னிலங்கை அடையா அறக்கர்விய பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ணக் கண்டான் நாமம் நமோ நாராயணமே நாராயணமே. மலையை குடையாக பிடித்து இந்த ஆனிரைகளை முன்காத்தான். அது கோவர்த்தனகிரி எடுத்து இந்திரனால் ஏவப்பட்ட பெருமழையிலிருந்து ஆயர்பாடியையும் அங்கிருந்த ஆனிரைகளையும் காத்த பெருமான். அப்புறம் மறுவாத விடைதான் ஏழும் வென்றான். மறுவாதான சண்டை போட வந்த 7 எருதுகளை எதற்காக வென்றான்? நப்பின்னை பிராட்டியை மணப்பதற்கோசரம் வென்றான். கோவல் நின்றான். திருக்கோவலூரில் திருவிக்கிரமனாக காட்சி அளிக்கிறான். தென்னிலங்கை அடையா அரக்கர் வீய, தென்னிலங்கையில் இருக்கிற அரக்கர்கள் அடையாவிய இவனை சரணடையாத, இவனிடம் பக்தி இல்லாத, இவனை அடையாத அரக்கர், அந்த அரக்கர்களெல்லாம் வீய பொருது சண்டையிட்டு மேவி பொருதுன்னா ரொம்ப தீவிரமாக சண்டை போட்டான், ஆசையோடு சண்டை போட்டான். ஏன்னா சீதா பிராட்டை மீட்க வேண்டும்ங்கிறதுனால மேவி பொருது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான். வெங்கூற்றம் நமன் யமன் இருக்காங்க, அப்புறம் யமதூதர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து நடையான்னா ரொம்ப சுலபமாக உண்ண கண்டான்னா அங்கே இருக்கிற அரக்கர்களுடைய உயிரை எல்லாம் அவர்கள் பஜிக்க நல்லா சாப்பிட்றத பார்த்தான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுங்களா? இந்த முதல்ல வெங்கூற்றம் யமன்லாம் பயந்துட்டு இருந்திருந்தாங்க இலங்கைக்குள்ளே போகிறத. இப்போ இதெல்லாம் ஆனப்புறம் தைரியம் வந்து அவர்கள் அதனால் நடையாவன் நடையான்னு அவர்கள் சுலபமாக சென்று அரக்கர்களுடைய உயிர்களை உயிர்களை அழிக்க கண்டான். அப்படிப்பட்ட பெருமானுடைய நாமம் நமோ நாராயணமே. படிக்கலாம் நினைக்கிறேன். குடையாவரையால் நிறை முன் காத்த பெருமான் மறுவாத விடைதான் ஏழுமென்றான். ஏழு எருதுகளை நப்பின்னைக்காக வென்றான். கோவல் நின்றான், திருக்கோவலூரில் நிற்கிறான். தென்னிலங்கை அடையா அறக்கருவிய பொருது மேவி வெங்கூற்றம் நடையா உண்ண கண்டான் நாமம் நமோ நாராயணமே ஆயிடுது. காண என்கும் குரங்கும் முசுவும் படையா அடல் அறக்கர்மானமழித்து நின்ற வென்றியம்மான் எனக்கென்றும் தேனும் பாலும் அமுதமும் மாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நமரும் உரைமின் நமோ நாராயணமே. காண எண்கும் குரங்கும் முசுவும் படையா அடல் அறக்கர் மானமழித்து நின்ற வென்றியம்பான் எனக்கு என்றும் தேனும் பாலும் அமுதமுமாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நமரும் உரைமின் நமோ நாராயணமே. இந்த காண என்கும்னா காட்டில் இருக்கிற கரடிகள், குரங்கும் வானரங்கள், முசுவும்னா அதுவும் ஒரு வகையான குரங்குகள், கொஞ்சம் கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற முசுவும் படையா, இவைகளே படையா வைத்து கொண்டு அடல் அரக்கர், அடல்னா வேற ஒன்றும் இல்லை, எதிரிகளை வருத்துகின்ற அரக்கர்களெல்லாம் அவர்களுடைய மானமழித்து அவர்களுடைய வீரத்தை போக்கி மானமழித்து நின்ற வென்றியம்மான், வெற்றி பெற்ற அந்த ராமபிரான், அவன் எனக்கு என்றும் தேனும் பாலும், என்னை பொறுத்தவரையில் அவன் எனக்கு தேனும் பாலும் அமுதுமாய் எப்பொழுதும் தித்தித்திருக்கிறான். அப்படிப்பட்ட திருமால் திருநாமம், இப்படிப்பட்ட பெருமானுடைய திருநாமம் என்ன? நானும் சொன்னேன், நான் சொல்கிறேன் இப்போது. நமரும் உரைபின் நமர், நீங்களும் சொல்லுங்கள் நண்பர்களே, நீங்களும் சொல்லுங்கள். நமோ நாராயணமே சொல்லாமல் சொல்லிட்டார். காண என்கும் குரங்கும் முசுகும் படையா அடல் நரக்கர் மானமழித்து நின்ற வென்றி எம்பான் எனக்கென்றும் தேனும் பாலும் அமுதமுமாய திருமால் திருநாமம் நானும் சொன்னேன் நவரும் உரைமின் நமோ நாராயணமே. சொல்ல அடுத்த பதம்.
நின்ற மறையும் கிடந்த கடலும் திசையும் இருநிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மனார் குன்று குடையாய் எடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்மின் தொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே. நின்ற வரையும் கிடந்த கடலும் திசையும் இருநிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மானார் குன்று குடையாக எடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்மின் தொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே. நின்ற குடைனா நிற்கின்ற மலைகள், வரைனா மலை, கிடந்த கடலும் எப்படியும் பெருசாக இருக்கிற கடல், திசை திசை திசையும் இரு நிலம் எல்லா திசைகளும் இந்த பெரிய நிலனுமாய் ஒன்று மொழியா எல்லாமுமாக ஒன்று மொழியா வண்ணம் ஒன்று மொழியா ஒளி விடாமல் ஒன்று மொழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மனார் எல்லாவற்றிலும் வியாபித்திருக்கிற அந்த பெருமான் அவன் என்ன பண்ணான்? குன்று குடையாக எடுத்த அவன் கோவர்ணகிரியை குடையாக எடுத்து ஆனிரைகளை காப்பாற்றினான். அப்படிப்பட்ட அடிகள், அடிகள்லாம் அந்த பெருமானுடைய திருநாமம். அது என்னன்னு சொல்கிறேன் இப்போ பாருங்க. நன்று காண்மின் தொண்டீர் சொன்னேன். நல்லது, நீங்கள் கேட்குற தொண்டீர்கள் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அது நமோ நாராயணமே படிச்சுலாம் நினைக்கிறேன். நின்ற வரையும் கிடந்த கடலும் திசையும் இருநிலனும் ஒன்றும் ஒழியா வண்ணம் எண்ணி நின்ற அம்மானார் குன்று குடையாய் எடுத்த அடிகளுடைய திருநாமம் நன்று காண்மின் தொண்டீர் சொன்னேன் நமோ நாராயணமே. சரி. கடுங்கால் மாறி கல்லே ஒழிய அல்லே எமக்கு என்ன படுங்கால் நீயே சரண் என்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கால் குன்றம் குடை ஒன்று ஏந்தி நிறையை சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே. கடுங்கால் மாறி கல்லே ஒழிய அல்லே எமக்கென்னு படுங்கால் நீயே சரண் என்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கால் குன்றம் குடையொன்று ஏந்தி நிறையை சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே. இந்த கடுங்கால்னா ரொம்ப காற்று, கால்னா காற்று, ரொம்ப பயங்கரமாக புயல் காற்று வீசுகிறது. அப்புறம் மழை இருக்கே, மாறி மழை வந்து கல்லே பொழிய, அப்படி கற்களாகவே மழை பெய்கிறதுன்னு கற்பனை பண்ணிக்குவோம். அப்போ அல்லே எமக்கு என்று, அல்லைன்னா இன்னுமே எமக்கு இருட்டு தான், அவ்வளோ, இனிமேல் வாழ்க்கை இல்லை. அல் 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 அல்லைன்னா என்ன அர்த்தம்? இருட்டு. ஐயோ இருட்டாயிடுத்து, இன்னும் எங்கள் வாழ்க்கையே இருட்டாயிடுத்து. எமக்கென்று படுங்கால், அப்படி நாங்கள் எங்களுக்கு இருட்டாயிடுத்து வாழ்க்கை, இனிமேல் லைஃப் இல்லை எங்களுக்கு என்று எங்களுக்கு தோன்றுகிறது அப்படின்னு ஆயர்கள் என்ன சொல்கிறாங்க? நீயே சரண் என்ன, நீதான் எங்களுக்கு ரக்ஷக வஸ்து, நீதான் எங்களை பாதுகாப்பவன் என்று ஆயரஞ்ச. புரியுறதா? கல்மாரி பொழிகிறது, இனிமேல் நமக்கு வாழ்க்கை இல்லை என்று எங்களுக்கு படுகிறது. அந்த படுங்காலம் எங்களுக்கு தோன்றது. அதனால் நீ ஏசரன் கண்ணா, நீதான் எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஆயரஞ்ச ஆயர்கள் பயப்படுகிறார்கள். அஞ்சாமுன், இந்த இடத்துல அஞ்சாமுன் என்ன அர்த்தம் பண்ணியிருக்கான்னா, அவர்கள் பயப்படுறது நடக்கிறதுக்கு முன்னாடின்னு அர்த்தம். அவ எல்லாமே அழிஞ்சு போகிறதுன்னு நினச்சா அந்த காரியம் நடப்பதற்கு முன்னால் நெடுங்கால் குன்றம், நெடுங்கால் நீண்ட கோவர்தனம் என்கிற மலையை குடையொன்று ஏந்தி, குடையாக ஏந்தி நிறையை, நிறையன்னா ஆனிரைகளை, ஆயர்பாடியை சிரமத்தால் நடுங்கா வண்ணம், அவர்கள் சிரமப்படாமல் சிரமத்தினால நடுங்காக வண்ணம் காத்தான், அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தான். அந்த சிரமத்தால் நடுங்கா வண்ணம்னு அர்த்தம் புரியுது உங்களுக்கு. அவர்களுக்கு மேலும் எந்த தீங்கும் ஏற்படாமல் காத்தான். நாமம் நமோ நாராயணமே. படிக்கலாம். எனக்கு கடுங்கால் மாறி கல்லே ஒழிய அல்லே எமக்கென்று, அல்லேனா எனக்கு, எங்களுக்கு இனிமே வாழ்க்கை இருட்டு தான், அல்லேனா இருட்டு, படுங்கால் அவ்வாறு எங்களுக்கு தோன்றுகிறதுனால நீ ஏ சரண் என்று ஆயரஞ்ச அஞ்சாமுன் நெடுங்கால் குன்றம் குடையொன்று ஏந்தி நிறையை சிரமத்தால் நடுங்கா வண்ணம், நிறையன ஆனிரைகளின் பக்கம் தான் போட்டிருக்கார், ஆயர்பாடியும் சேர்த்து சிரமத்தால் நடுங்கா வண்ணம் காத்தான் நாமம் நமோ நாராயணமே. இது எப்படி கொங்கு புணரி கடல் சூழ் ஆடை நிலமாமகள் மலர்மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய் எங்கள் அடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தீர உரைமின் நமோ நாராயணமே. கொங்கு பொங்கு புனரி கடல் சூழ் ஆடை நிலமாமகள் மலர் மங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய் எங்கள் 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 அடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தவிர உரைமின் நமோ நாராயணாய் நமோ நாராயணமே. இந்த பொங்கு புணரினா அலைகள் எப்பொழுதும் பொங்கிக் கொண்டிருக்கிற அந்த கடல், அந்த கடல் சூழால் அதுவே நிலமாமகளுக்கு ஆடையாக இருக்குது, பூமி பிராட்டிக்கு ஆடையாக இருக்கிறது. எப்பொழுதும் அலை வீசி கொண்டிருக்கிற கடல்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. அந்த அப்படிப்பட்ட நிலமாமகளும் மலர் மாமங்கை மலர் மேல் இருக்கிற லக்ஷ்மி பிராட்டிக்கும் பிரமன் பிரம்மா சிவன் சிவனுக்கும் இந்திரனுக்கும் வானவர் நாயகனாய் தேவர்களுக்கும் நாயகராய் இருக்கிறான் இவன். இவன் எல்லாருக்கும் நாயகராக இருக்கான் இப்படி சொல்கிறார். பூமி பிராட்டி, லக்ஷ்மி பிராட்டி, பிரம்மா சிவன் இந்திரன் தேவர்கள் இவர்களுக்கெல்லாம் நாயகராய் அப்படி இருக்கிறார். எங்கள் அடிகள் எங்களுடைய பெருமான், அடிகள்னா எங்களுடைய பெருமான் இருக்கானே அவன் இமையோர் தலைவருடைய இமையோர்னா தேவருடைய தலைவரான அவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தீர உங்களுடைய அல்ல பாவங்கள் எல்லாம் போகும்படியாக உரைமின் சொல்லுங்கள் நமோ நாராயணமே. படிச்சுடலாம். பொங்கு புணரிக்கடல் சூழ் ஆடை நிலமாமகள் மலர்மாமங்கை பிரமன் சிவன் இந்திரன் வானவர் நாயகராய் எங்கள் அடிகள் இமையோர் தலைவருடைய திருநாமம் நங்கள் வினைகள் தீர மங்கள் வினைகள் தவிர உரை மின்னமோ நாராயணமே. அப்புறம் வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாறு நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சம் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலி மாலை மேவிச் சொல்ல வல்லார் பாவம் நில்லாவியுமே. வாவித்தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவிச் சொல்ல வல்லார் நில்லா பாவம் நில்லாவியுமே. இந்த பாசத்தில் பாருங்க, வாவி தடஞ்சு, வாவின்னா நீர்நிலைகள், இவ்வாறு இருக்கிற மணிமுத்தாற்று, மணிமுத்தாறு என்கிற அந்த நதி பக்கத்தில் இருக்கிற திருநறையூர் நெடுமாலை, அந்த திருநறையூரில் எழுந்திருக்கும் நெடுமாலை. நல்லா கவனிச்சுக்கோங்க. நாம் இதுவரையிலையும் 9 பாசுரம் பார்த்தோம். இது பலஸ்ருதி பாசுரம் மாதிரி நூற்பயன் பாசுரம். இதில் தான் திருநறையூர்னு வருது. 9 பாசுரத்துலேயும் திருநறையூர் என்கிற அந்த திவ்ய தேச நாமம் வரல. இப்படி கடைசி பாசுரத்தில் வர்றதுனால, இந்த திருநறையூருங்கிற பேர் வர்றதுனால இது திருநறையூர் பதிகமாயிற்றுன்னு பிரிவாகியிருக்கா. ஏன்னா பாசுரங்களில் மேற்பாசுரங்களில் திருநறையூர் என்கிற நாமம் வரவில்லையே என்று யோசிக்க வேண்டாம். இங்கே வந்திருக்கு, அதனால் இது திருநறையூர் பதிகம் என்று கருதப்படுகிறதுங்கிறத இந்த இடத்துல இந்த நறையூர் நெடுமாலை அதனால் சொல்கிறேன் நான். நாவில் பரவி நாவால் சொல்லி வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க நெஞ்சில் கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன். அது காவின்னா காயாம்பூ போன்ற அந்த கண்களை உடைய அந்த பெண்களுடைய கேள்வன், அப்பெண்ணுடைய கேள்வன் கலியன். இதெல்லாம் திருமங்கை ஆழ்வார சொல்லுகிறார். ஒலிமாலை அவர் அருளி செய்த இந்த பதிகத்தை மேவி சொல்ல வல்லார், ஆசையோடு உணர்ந்து சொல்ல வல்லார்கள், சொல்ல வல்லாருடைய பாவம் நில்லாவியுமே, பாவங்கள் எல்லாம் போகும், அழிந்து போகும் அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாம்னு நினைக்கிறேன். வாவி தடஞ்சூழ் மணிமுத்தாற்று நறையூர் நெடுமாலை நாவில் பரவி நெஞ்சிற்கொண்டு நம்பி நாமத்தை காவித்தடங்கண் மடவார் கேள்வன் கலியன் ஒலிமாலை மேவி சொல்ல வல்லார் பாவம் நில்லாவியுமே. அவர்களுடைய பாவம் போய்விடும் முடிக்கிறார்னு நினைக்கிறேன். ஸோ அப்படின்னு சொல்கிறார். முடித்துள்ளான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.